அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரமுட்சயத்தே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்த உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இந்த பதிவில் கஜகேசரி யோகத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். இந்த இரட்டை கஜகேசரி யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து நன்மையை கொடுக்க போகுது. வரக்கூடிய 27ஆம் தேதி மார்ச் 27ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த கஜகேசரி யோகம் உருவாக போகுது. எப்பயுமே ஒரு யோகம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிரகங்கள் வந்து அந்த யோகத்துக்குண்டான கிரகங்கள் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் பிரதிபலிக்கும் போது கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா அவங்க நினச்சமாக்க முடியாத ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும், எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். அப்போ நான் எதுவே பார்க்கல, வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, இந்த மாதிரி வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு யோகம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இந்த யோகங்கள். அது மாதிரி கஜகேசரி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், குரு சண்டால யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் உண்டு ஜோதிடத்தில். அதில் ஒரு யோகம் வந்து கஜகேசரி யோகம். அந்த அதுவும் இரட்டை கஜகேசரி யோகம் வரும்பொழுது கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் மாற்றத்தை கொடுப்பதற்கு அந்த யோகக்காரகன் வந்து தயாராக இருக்கணும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த யோகத்தை பெறுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அது ஈர்த்து கொண்டாந்து உங்கள் காலில் கொண்டாந்து கொட்டிடும். ஸோ அதனால் வந்து கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெருசாக ஆராதனை பண்ணணும், சாமியை கொண்டு போய் பெருசாக ஆராதனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனும் இந்த ஜென்மத்தினுடைய செயல்களும் சிறப்பாக இருந்தாவே கண்டிப்பாக கிரகங்கள் உங்கள் கால்களில் சேவகனாக வேலை பார்க்கும் என்பதுதான் நான் நடைமுறையில் கண்ட உண்மை. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு பிராப்தம் உண்டு. பிராப்தம்னா என்ன அப்படின்னா இறை அனுகிரகம்னு ஒன்று உண்டு. அந்த இறை அனுகிரகம் கரெக்டாக இருந்தும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக கிரகங்கள் உங்களுக்கு சேவகர்களாக வேலை பார்ப்பார்கள். போன ஜென்மத்தில் செய்த பாவமும் இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய கர்ம வினையும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ எவ்வளோ சிறப்பான செயல்களை செய்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுங்கிறது நிறைய தடுமாற்றத்தை, எவ்வளோ யோகங்கள் இருந்தாலும் எவ்வளோ நல்ல ஜாதகமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மேலே வர முடியாத சூழ்நிலை தான். இதுவும் நான் அனுபவத்தில் கண்ட உண்மைதான். காரணம் என்ன அப்படின்னா ஒரு யோகம் இப்போ நான் நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது ஜாதகங்களும் நல்லதாக இருக்கும், ஜாதகங்கள் நல்ல தசை நடக்கும், நல்ல புத்தி நடக்கும். ஆனால் செய்தனுடைய கர்மத்தினுடைய வினை எந்த என்ன பண்ணணும், கொடுக்க வேண்டிய ஆளே வந்து பார்த்திங்கன்னா பாவத்திலேருந்து, அதாவது பாபத்தினுடைய கிரகத்திலேருந்து ஆட்சி செய்யும், அதாவது பகை வீட்டிலேருந்து ஆட்சி செய்யும், மறைந்து நீச்சமாக இருந்து வேலை செய்வார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நல்லா இருந்தும் கூட அவங்களால வாழ்க்கையில் மேலே வர முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஸோ அதனால் ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால என் வாழ்க்கையில் இதெல்லாம் மாறிடும் அப்படின்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் போன ஜென்மத்தினுடைய இறைவனுடைய கர்ம பிறப்பும் கர்மத்தினுடைய பாக்கியமும், அதனால தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து மிக முக்கியமாக என்று சொல்லப்படக்கூடிய பூர்வ ஜென்ம கர்ம ஸ்தாபம் ரொம்ப முக்கியம். பூர்வ ஜென்ம ஸ்தானம், அதே மாதிரி சுகஸ்தாயார் ஸ்தானம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சம்பாதிச்சு வந்த கர்மம் நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இருந்தால் தான் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எதுக்கு சார் இந்த யோகத்தை பேசுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, இது தெரியாமல் நீங்கள் வெறும் பலனோ ராசி பலனு, வெறும் நட்சத்திர பலனு, குரு பலனு, சனி பயிற்சி பலன், ராகு பலனு, கேது பலனு கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வராதுங்கிறது மட்டும் தெளிவாக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் ஒரு ஜாதகருக்கு எது வேலை செய்யும் அப்படின்னா பூர்வ ஜென்ம கர்ம பலத்தின்படி அந்த பூர்வ ஜென்மத்தில் எந்த கர்மத்தை அவர் செய்திருக்கின்றார்களோ அந்த கர்மத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜென்மத்தில் வந்து திசையாக பிறந்திருக்கும். அது சூரிய தசையாக இருக்கா, செவ்வாய், ராகு, கேது, சனி, சுக்கிரன், புதன், ராகு, இந்த மாதிரி குரு, இந்த மாதிரி அந்த எந்த ஆரம்ப திசை இருக்கோ அந்த ஆரம்ப திசை தான் பூர்வ ஜென்ம கர்ம திசையாக இருக்கும். அப்போ அவர்கள் எந்தெந்த கர்மத்தை சுமந்து வந்திருக்காருங்கிறத அவங்க பிறந்த திசையை வச்சே சொல்லிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அவ்வளோ பொக்கிஷங்கள் அடங்கியிருக்கு. வெறும் மேலோட்டமாக பேசுகிறவங்க தான் அந்த மாதிரி ஜாதகத்தை தப்பாக பேசுவாங்க. அதுக்குள்ளே போகும்போது தான் அதனுடைய அனுபவத்தை உணரும் போது தான் தெரியும் இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கா அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். சரி, இப்போ துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத பகவான் வந்து சந்திர பகவான், குரு பகவான் ஆகியவனுடைய சேர்க்கை இரட்டை கஜகேசரி யோகத்தை சேர்த்து தரப்போகிறது. அப்போது நவகிரகத்தில் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் ட்ராவல் பண்ணுற ஆள் யார் அப்படின்னு கேட்டால், சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு வர ஆள் யாருன்னு கேட்டால் சந்திர பகவான் தான். அப்போ ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து 2.5 நாளில் வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்னா, இப்படி இந்த சந்திர பகவான் அடிக்கடி மாறக்கூடிய தன்மையால் சில கிரகங்களுக்கு நன்மையும் சில கிரகத்துக்கு வந்து தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுபடி வரக்கூடிய மார்ச் 27ஆம் தேதியில் சந்திர பகவான் துலாம் ராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். துலாம் ராசியில் முன்பே வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பை தரக்கூடிய புதன் பகவானும் நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு பகவானும் வந்து பார்த்திங்கன்னா இணையக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் இணைய போகிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் துலாம் ராசியில் ஏறி பயணிக்கும் போது இரட்டை கஜகேசரி யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கிரகங்கள் நமக்கு கொடுக்கும். அப்போ இந்த இரட்டை கஜகேசரி யோகத்தால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வந்து கை மேலே வரப்போகுது. அந்த நல்வாய்ப்பினை முதல்ல பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் மகர ராசிக்காரர்கள். முதல்ல துலாம் ராசியினுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான் 3 கிரகங்கள் ஒன்று சேர்றதுனால உண்டான இரட்டை கஜகேசரி யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு லக்கை ஃபேவர் பண்ணி கொடுக்க போகுது. இந்த காலத்தில் உங்களுடைய துணைவியுடன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி அம்மா அப்பாவுடன் இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகுது. வாங்கிய கடனை எல்லாம் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிடுவீங்க. இந்த காலத்தில் புதிய வருவாய் ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். புதிய கஸ்டமர்ஸ் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல கஸ்டமர்ஸ்க்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வியாபாரம் அதிகரிக்கும். தொழில் முனைவோருக்கு நல்ல வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தடைபட்டுன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கிறது உறுதி. குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு இருந்த உறவு சிக்கல்கள் எல்லாம் தீங்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. அதுக்கடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திர பகவான், புத பகவான், குரு பகவான் இந்த 3 கிரகங்கள் சேரக்கூடிய இந்த இரட்டை கஜகேசரி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளாக குழப்பத்தில் இருந்த சிக்கித்த இருந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவார். குழப்பமாக இருந்த வாழ்க்கையெல்லாம் என்ன பண்ணுவார், தெளிவுபடுத்தி விட்டுருவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை விட்டு ஓடி போய் சன்னியாசி ஆகக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசினருக்கு அந்த துன்பம் வந்து இருந்திருந்தது அப்படின்னா அது இதுக்கு மேலே சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். இந்த இரட்டை கஜகேசரி யோகத்தால் எல்லாமே மாறும். இதனை இத்தனை நாளாக வந்து தடைப்பட்டிருந்த திருமண யோகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே சரியாகி நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமைஞ்சிரும். கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகுது. மேற்படிப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய படிக்கிறதுக்கு தடைகள் வந்திருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகி நல்லா படிக்கிறதுக்கு உண்டான அப்ராடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமானுடைய அருளாசையால் கண்டிப்பாக உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி பாருங்கள். புதிய வேலைகள் எல்லாம் அமைவதற்குண்டான காலகட்டம். இத்தனை நாட்களாக இருந்த மனப்பதற்றம் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், தடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல இதுக்கு மேலே சரியாக போகுது. இந்த இரட்டை கஜகேசரி யோகத்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பிளான் பண்ணிக்கோங்க. நல்ல காலம் வரும்போது பயன்படுத்திக்கிடணும். அதுக்கடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இந்த குரு, புதன், சந்திரன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் இணையும் போது விருச்சக ராசியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது. இரட்டை கஜகேசரி யோகத்தால் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு முயற்சி பண்ணலாம், நல்ல பலனை கிடைக்கும். இந்த காலத்தில் வெளியூர் வெளிமாநிலம் செல்வதற்குண்டான அமைப்பும் அதே மாதிரி அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரமோஷன், நல்ல வேலை கிடைச்சது அப்படின்னா தயவுசெய்து கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. துலாம் விருச்சக ராசிக்காரர்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த இரட்டை கஜகேசரி வரும்பொழுது வந்து ப்ரமோஷனை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்துல ப்ரமோஷன் இல்லைன்னா இன்னொரு இடத்துல ப்ரமோஷன் கிடைச்சதுன்னா நீங்கள் போய் முதல்ல ஒர்க் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு கிரேடு இம்ப்ரூவ் ஆகுது, சேலரி இம்ப்ரூவ் ஆகும், நல்ல மாற்றம் கிடைக்கும். அதேமாதிரி கணவன் மனைவி இருந்த பிரச்சனைகளை நீங்கும். இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, தங்கம், புதிய வாய்ப்புகள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்குவதற்கான யோகங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்களுடன் இணைந்து தொழில் செய்வதால் வருவாய் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியுடனான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. யாராவது உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ரொம்ப சஃபர் ஆகிட்டு அவங்க சொல்லிட்டாங்களே இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங் பண்ணி நீங்கள் எமோஷ்னல் ஆகி நீங்கள் முடிவில் எடுக்காதீங்க. ரிலாக்ஸாக இருங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு போய் பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டுறது. விருச்சக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். இந்த இரட்டை கஜகேசரி யோகத்தில் நான் சொல்லக்கூடிய சந்திரன், குரு, புதன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு தெரிந்தால் மட்டுமே இந்த இரட்டை கஜகேசரி யோகம் உங்களுக்கு செல்லுபடியாகுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும். நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுனால மட்டும் உங்களுக்கு யோகம் வந்துடாது. நான் சொல்லக்கூடிய இந்த 3 கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டுமே இரட்டிப்பு வெற்றியை கொடுக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்து செயல்படுங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும்.